ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவ் அர்ஜுனா மறைவதில்லை. ஆதவ் அர்ஜுனாவை பத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அடிமட்ட தொண்டர்கள் வந்து நன்கு அறிவார்கள். அண்ணன் திருமா அவர்களுக்கு வர வர நிர்வாக ஆளுமை இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சும் சிலரால முன்வைக்கப்படுது. அது குறித்தும் பேசலாம். இதெல்லாம் உட்கட்சி விவகாரம், அது குறித்து நீ ஏன் பேசணும், நீ ஒன் நீ என்ன விசிகா மெம்பரா அப்படின்னு கேட்டா அந்த கேள்விக்கும் இந்த பதிவுல நாம பதில் சொல்லிடலாம். விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். விரிவா பேசுறதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுன் அவர்களை பத்தி நம்மளோட கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பதிவோட நோக்கத்தை புரிஞ்சுக்க எளிமையா இருக்கும். நாம ஆதவ் அர்ஜுன் அர்ஜுனா வந்து இந்த விசிகாவில் சேரும்போது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு, பலதரப்ப பலதரப்பட்ட விவாதங்கள் ஏற்பட்டுச்சு. அப்போ நாம நம்ம கருத்தா அரசியல் வெங்காயத்தோட கருத்தா என்ன பதிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா, அண்ணன் திருமாவை தலைமையா ஏத்துக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொள்கையை ஏத்துக்கிட்டு விரும்பி அந்த கட்சியில சேர்ந்தா அவர் யாரா இருந்தாலும் என்ன பின்புலம் உடையவரா இருந்தாலும் அவர் சிறுத்தை தான் அப்படிங்கிற நம்மளோட நிலைப்பாட்டை கருத்தை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அப்படித்தான் ஆதவ் அர்ஜுனா அவர்களை வந்து நாம அணுகணும். அதுக்கு பின் வந்த காலகட்டங்கள்ல பல்வேறு விமர்சனங்கள் வந்து ஆதவ் அர்ஜுன் மேல வைக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் அது உட்கட்சி விவகாரம் இல்ல, பொதுவெளியில அவங்க கண்டென்ட் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிறவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதுல நமக்கு ஒன்றும் கருத்து இல்லை அப்படின்னு நாம அந்த விஷயத்த தொட்டதே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவோட இடைநீக்கத்து குறித்தும் அதை சுத்தி நடந்த சர்ச்சை குறித்தும் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. ஏன் பேசுறோம் அப்படிங்கிற காரணத்தை நான் இறுதியா சொல்றேன். ஆதவ் அர்ஜுன் வந்து ஆறு மாசம் விசிகால இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கார், சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா எல்லோருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த நூல் வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுன் பேசின அந்த சர்ச்சைக்குரிய விஷயம். அங்க என்ன சர்ச்சை நடந்துச்சு அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து முதல்ல விஜய்க்கு முன்னாடி பேசுறாரு, அண்ணன் திருமா வந்து எங்க இருந்தாலும் அவரோட மனது மனசாட்சி இங்கதான் இருக்கும், அந்த மேடையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. விஜயும் அவரோட பேச்சை முடிக்கும் போது ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களோட மனசு நம்மோட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசி முடிக்கிறார். இதனெல்லாம் தப்புன்னா அதுக்கு முன்னாடி பல விவாதங்கள் ஒரு அரசியலை கட்டமைச்சிருச்சு, அது எல்லாருக்கும் அறிஞ்ச விஷயம்தான். அப்போ அவரோட மனசு அங்க இருக்கு, அவர் வரல அப்படின்னா அவங்க எல்லாரும் பேசின திமுக அல்லது கூட்டணி கட்சி அவருக்கு கொடுத்த நெருக்கடி அவர் ஏத்துக்கிட்டாரு. அதாவது விசிக தலைவர் அண்ணன் திருமாவளவன் ஒரு தேர்தல் அரசியலுக்காக ஒரு கூட்டணி நெருக்கடிக்காக ஒரு கூட்டத்துக்கு வர மறுக்கிறாரு, அந்த நெருக்கடி அவர் ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு கருத்தை, ஒரு பரப்புரைய அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பரப்பி விட்டுட்டாங்க. எப்பவுமே அண்ணன் திருமாவளவன் கூட்டணி கணக்கு, தேர்தல் அரசியல் எல்லாம் ஓர வச்சுட்டு அதெல்லாம் தேர்தல் ஒரு மாத காலகட்டத்துல மட்டும்தான் கவனிப்பாரு. மற்ற நேரங்கள்ல எல்லாம் மக்களுக்கான அரசியல்ல கவனம் செலுத்துவாரு. யார் எந்த கருத்தியலை கொண்டவங்களா இருந்தாலும் எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒரே மேடையை பகிர்ந்துக்கணும், அந்த மாதிரியான நாகரிக அரசியலை நாம வளர்த்து இருக்கணும் அப்படிங்கிறதுல முனைப்பு காட்டுறவரு, அதை முன்னெடுக்கிறவர் அண்ணன் திருமாவளவன். தேர்தல் அரசியல்ல அண்ணன் திருமாவளவன் அப்படின்னா இயக்க அரசியல்ல தோழர் திருமுருகன் காந்தி இதை தொடர்ந்து செய்கிறவங்க. இவங்க ரெண்டு பேர் நாம நிறைய இடங்கள்ல இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். இப்படிப்பட்ட அரசியலை பண்றவர் தான் அண்ணன் திருமா. ஆனா அவரை தேர்தல் அரசியலை ஒரு பொருட்டா மதிக்காத அவரை தேர்தல் அரசியலுக்காக கூட்டணி நிர்பந்தத்துக்காக நூல் வெளியீட்டு விழாக்கு வரல அப்படிங்கிறத பரப்பி விட்டுட்டாங்க. ஆனா அதுக்கான தெளிவான அறிக்கையையும் அவர் விட்டிருந்தார். யாதும் அறிந்தே தவிர்த்தோம், பகையின் சூதும் தெரிந்தே தகர்த்தோம் அப்படிங்கிற ஒரு தலைப்பிலேயே அவர் ஒரு ஒரு அறிக்கையே ஒரு நல்லா ஒரு ஏழு பக்கத்துக்கான அறிக்கையை ரொம்ப தெளிவான நெத்தியடி பதிலாக கொடுத்திருந்தார். இருந்தாலும் இந்த கருத்தை இந்த ஊடக கூலிப்படைகள் வந்து விடுறதா இல்லை, இவர் திமுகவோட நெருக்கடி, திமுகவோட நெருக்கடி, அதன் அழுத்தம் காரணமா அப்படிங்கிறத தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. கட்சிக்கு வெளியிலயோ இல்ல சமூக வலை வலைதளங்கள்ல உள்நோக்கம் கொண்டவங்களோ காசுக்கு டப்புக்கு வேலை பார்க்கறவங்களோ இதை செஞ்சா பரவாயில்ல, விசிகாவோட துணை பொதுச் செயலாளர்கள்ல ஒருவரா இருக்கிற ஆதவ் அர்ஜுன் அவர்களே இந்த கருத்தை வலியுறுத்துற மாதிரி, அவர் கூட்டணி அழுத்தத்துக்கு அடிபணிகிறவர் அப்படிங்கிற அந்த கருத்தை முன்வைக்கிற மாதிரி, தலைமையோட நம்பகத்தன்மையை நம்பிக்கைய கேள்விக்குள்ளாக்குற மாதிரி அந்த நூல் வெளியீட்டு விழாவுல அவர் மனசு இங்கதான் இருக்கு, ஆனா அவர் எங்கேயோ இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான கருத்தை அவர் பதிவு பண்ணியிருந்தார். இது வெகு அளவுல சர்ச்சையாகி இன்னைக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு கூட்டிட்டு வந்து வச்சுச்சு. சரி, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, இதுல என்ன நீ சொல்ல போற அப்படின்னா, சஸ்பெண்ட் ஆனது அவரை தலைமையோட நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குற மாதிரி அவர் பேசினதெல்லாம் நடந்துச்சு, அதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டாங்க. சரி, தன்னோட தவற ஆதவ் அர்ஜுன் வந்து உணர்ந்திருப்பாரா? நாம தலைமைக்கு கட்டுப்பட்டு ஒன்றிணைஞ்சு ஒரு சக்தியா ஒரு ஒரு கட்சியா தான் வெளிப்படணும், தனிநபர் ஹீரோயிசத்தை காட்டிக்க கூடாது, தான் தான் பெரிய போராளி மாதிரி தன்னை முன்னிறுத்தி விளம்பரப்படுத்திக்க கூடாதுங்கிறத உணர்ந்திருப்பாரா அப்படின்னா அதுதான் இல்லை. சஸ்பென்ஷன் லெட்டரை அந்த அந்த அறிவிப்பை அண்ணன் திருமா அவர்கள் வெளியிட்ட பிறகு அதுக்கு பதில அவர் வெளியிட்டிருந்தாரு தன்னோட எக்ஸ் தளத்துல. அதுல என்ன சொல்லியிருந்தார்னா, ஆத ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் அப்படிங்கிற ஆயிரம் கைகள் மறைத்தாலும் அப்படிங்கிற அந்த தலைப்போடவே அவரோட பதிலை வெளியிடுறார். தன்னோட தன்னோட உழைப்பையும் நோக்கத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கடைசி தொண்டன் புரிஞ்சுப்பான், கடைமட்ட தொண்டன் புரிஞ்சுப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிடுற சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் பேசி சர்ச்சையான அந்த மன்னர் ஆட்சி அப்படிங்கிற அந்த விஷயத்த மறுபடியும் மறுபடியும் நியாயப்படுத்திக்கிட்டே இருக்கார். மன்னர் ஆட்சிங்கிறத நான் இதுக்காக தான் சொன்னேன் அப்படிங்கிறத நியாயப்படுத்திக்கிட்டே இருக்காரு. மேலோட்டமா பார்த்தா இதெல்லாம் ஆமா சரிதானே, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவரை ஏத்துக்கிட்டு தானே இருக்காரு அப்படின்னு தோணும். ஆனா எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் அந்த அவரோட சஸ்பென்ஷனுக்கான காரணத்தை அவர் ஏத்துக்கவே இல்லை, எல்லாத்தையுமே மறுக்கிறாரு. மறுபடியும் என்ன குற்றச்சாட்டு என்ன விமர்சனம் இந்த இணைய கூலிப்படைகளால வைக்கப்படுதோ, அது என்ன விம என்ன பேச்சு இவர் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பேசி சர்ச்சையாச்சோ அதே விஷயத்தை தான் மறுபடியும் மறுபடியும் அவரு அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிட்டே இருக்காரு. மறுப அவரோட சஸ்பென்ஷன், அவரோட இடைநீக்கம் வந்து ஏதோ ஒரு புற அழுத்தத்தால தான் நிகழ்ந்துச்சு, ஏதோ தொண்டர்கள் இவரோட வேலையை புரிஞ்சுக்கிட்டாங்க, தொண்டர்கள் இவரோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, மன்னராட்சின்னு தான் எது சொன்னேன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆனா நிர்வாகிகள் புரிஞ்சுக்கல அல்லது தலைமை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு இடத்துல கூட தன்னோட தவறை உணர்ந்து தன்னை கட்சியோட முடிவை நான் ஏத்துக்கிறேன், கட்சியை மீறி இல்ல கட்சிக்கு நன்மதிப்பை கெடுக்கிற விதமா நான் நடந்துகிட்டேன் அப்படிங்கிற அப்படிங்கிற விஷயத்த எந்த இடத்துலயுமே அவர் ஏத்துக்கல. மறுபடியும் அண்ணன் திருமா ஏதோ ஆளுமை இல்லாத தலைவர், ஏதோ நெருக்கடியின் பேர்ல தான் அவர் வந்து தன்னை சஸ்பென்ஷன் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி, தன்னோட நெருக்கடி காலத்தை கடந்து நான் மீண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அந்த அறிக்கையை கொடுத்திருக்காரு. இதுவும் நாம முழுக்க ஆஹ் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய இல்ல கண்டிக்க வேண்டிய ஒரு அறிக்கையா தான் இருக்கு. அதனாலதான் இங்க உட்காந்துக்கிட்டு நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் அண்ணன் திருமாவோட ஆளுமையை கேள்விக்குள்ளாக்குற மாதிரியான பதிலைத்தான் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து தன்னோட எக்ஸ்தலத்துல பதிவு பண்ணியிருக்காரு. கட்சியோட ஒன்றிணைஞ்சு பயணிக்கிற மாதிரியான மனநிலையிலேயே அவர் இல்லையோ அப்படிங்கிறதையும், ஒன்று சேர்ந்துதான் ஒரு விஷயத்தை அடைய முடியும், ஒரு இலக்கை நோக்கி பயணிக்க முடியும் அப்படிங்கிறத சிந்தனையில அவர் இல்லையோ அப்படிங்கிறத தான் காட்டுது. ஆனா திருமா எப்பவும் சொல்வாரு, ஏன் சினிமாக்க சினிமாக்கள்லயே அப்படி காட்டாதீங்க அப்படின்னு மாரி செல்வராஜ் அவர்கள்கிட்டயும் திரு ரஞ்சித் அவர்கள்கிட்டயும் தொடர்ந்து அவர்கிட்ட டிஸ்கஷன் பண்ற எல்லாருக்கிட்டையும் அவர் சொல்வாரு, பொதுவெளியிலையும் அதை சொல்வார், வெற்றிமாறன் உட்பட. ஒரு ஒரு தனிநபர் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு காட்டாதீங்க அப்படின்னு சினிமாவிலேயே அப்படி காட்டாதீங்க, ஒரு குழுவா ஒரு இயக்கமா ஒன்று சேர்ந்து ஒரு விடுதலையை பெறுறாங்க, போராடி பெறுறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுங்கன்னு தான் அவர் தொடர்ந்து வலியுறுத்துவார். தனிநபர் ஒரு ஹீரோயிக் இமேஜை அவர் எப்பவுமே ஆஹ் வலியுறுத்தினது கிடையாது. ஏன்னா அது பலன் தராது அப்படிங்கிறத அவர் நன்றாகவே உணர்ந்த ஒரு நபரா தன்னோட அனுபவங்கள்ல இருந்து தொடர்ந்து எடுத்துரைச்சுக்கிட்டே இருப்பாரு. ஒரு சமூக விடுதலை இல்ல ஒரு சமூக மாற்றம் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு தனிநபரால நிகழ்ந்துராது, ஒரு கூட்டு முயற்சியா தான் அது நடக்கும். ஏற்கனவே இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நாம நகர்வோம், ஒன்றிலிருந்து இன்னொன்று அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருப்பாரு. ஆனா திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து அவரோட செயல்பாடு அப்படிங்கிறது வந்து தன்னை முன்னிறுத்தினதாவே இல்ல தனக்கு எல்லாம் தெரியும், இல்ல நான் ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் ரெண்டு மூணு எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணிட்டேன், எல்லாத்தையுமே தரவுகளா டேட்டாவா அடிச்சா ஒரு வியாபாரத்தை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையிலேயே தமிழக வெற்றி கழகம் எப்படி வெற்றியை மட்டுமே இலக்கா வச்சு ஸ்ட்ராட்டஜிக்கோட பயணிக்குதோ, அந்த வெற்றிக்கு எது தேவையோ, இங்க ரெண்டு தலைவர் எடுத்துக்கோ, அங்க ரெண்டு தலைவர் எடுத்துக்கோ, எல்லாரையும் ஒன்னா போட்டு மிக்சியில் அடிச்சு ஜூஸா ஊத்தினேன்னா அது பேர் தான் தமிழக வெற்றி கழகம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் அப்படின்னு சொல்றாங்களோ, அது போல வெறும் ஸ்ட்ராட்டஜிக் டேட்டாவை களத்தை மக்களை நம்பாம ஸ்ட்ராட்டஜிக்கா மூவ் பண்ணி இந்த மக்கள்கிட்ட செல்வாக்க பெற்று நாம் ஒரு அடையாளம் பெற்றுடலாம், இல்ல வெற்றியை நோக்கி விசிகாவை நகர்த்திடலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனையில இருக்காரோ அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்கு. ஏன்னா தொடர் அவரோட நடவடிக்கைகள் தொடர்ந்து கட்சியோட கட்டுப்பாடு இல்லாம அவர் இயங்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத தான் காட்டுது. ஏற்கனவே சர்ச்சையாயிருக்கு, அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு, ஆஹ் கட்சி தலைமை அவரை கண்டிச்சிருக்கு. இந்த நூல் வெளியீட்டு விழாக்கும் கூட அண்ணன் திருமாவே இசைவளிச்சிருக்காரு. நூல் வெளி வெளியீட்டு விழாவில் போய் பங்களிச்சுக்குங்க, பங்கு பெறுங்க, ஆனா அரசியல் பேசாதீங்கன்னு சொல்லி அமைச்சிருக்காரு. ஆனா நூல் வெளியீட்டு விழாவில் அவர் முழுக்க முழுக்க அரசியல் மட்டும்தான் பேசினாரு. அந்த நூல் வெளியீட்டு வெளியீட்டுக்கான எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் அவர் பேசல. இப்படி தொடர்ந்து ஒரு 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 தலைமையை நம்பகத்தன்மை இழக்கிற வைக்கிற மாதிரியும் அவரோட ஆளுமையை கேள்விக்குள்ளாக்குற மாதிரியும் இத்தனை வருஷம் ஒரு போராடி கட்டி எழுப்பின ஒரு இயக்கத்தை கட்டி எழுப்புனது சாதாரண இல்ல, சமரசம் இல்லாத, தனிநபர் லாபம் பார்க்காத, தன்னையே தியாகம் பண்ணி கட்டி எழுப்பின ஒரு இயக்கத்தை ஏதோ அவர் மேம்போக்கா கூட்டணியோட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போறாரு, எல்லாருக்கும் தலையாட்டிக்கிட்டு போறாரு, அவர்கிட்ட ஆளுமை இல்லை, அடிச்சு பேச முடியல அவரால, அவர் மண்டைய மண்டைய ஆட்டிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவரை குறை அவரோட உழைப்பையும் தியாகத்தையும் கொள்கையையும் அவரோட ஆளுமை திறனையும் குறைச்சி மதிப்பிட்டு வீரியமா வெளிப்படையா திமுகவை எதிர்த்து பேசுறதாண்டா ஆளுமை, திமுகவை கேள்வி கேட்கறதா ஆளுமை அப்படிங்கிற மாதிரி இவர் வெளிப்படுத்திக்கிட்டு ஒரு ஹீரோயிக் இமேஜை காமிச்சு இத்தனை இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு மேலான ஒரு இயக்கத்தோட உழைப்பை ஒரு ரெண்டு செகண்ட்ல அஞ்சு செகண்ட்ல அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல காலி பண்ற வேலையத்தான் ஆதவ் அர்ஜுனாவோட செயல்பாடு அப்படிங்கிறது செய்யுது. முழுக்க முழுக்க இவரோட செயல்பாடுகள் திமுகவை பெரிய அளவில் அச்சுறுத்தல, அவங்க எத்தனை எந்த அச்சுறுத்தலையும் அவங்க ஹேண்டில் பண்ணிப்பாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகளோட கட்சியோட அந்த இயக்கத்தோட முப்பது முப்பத்தஞ்சு வருஷ உழைப்பை கொஞ்ச நா கொஞ்சம் ஒரு சில நாட்கள்ல இல்ல ஒரு சில மணி நேரத்திலேயே எந்த மக்களுக்காக அவர் தன்னை தன்னையே தியாகம் பண்ணி உழைச்சாரோ அந்த மக்கள்கிட்டயே அந்த இளைஞர்கள்கிட்டயே அந்த நம்பகத்தன்மையை அவரோட ஆளுமையை கேள்விக்குள்ளாக்குற மாதிரியும் அவர் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கூட்டணிக்காக ஓட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அப்படியுமான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இவர் கடந்து போய்கிட்டே இருக்கார். இருந்து நீ என்ன சொல்ல வர அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனாவோட இடைநீக்கம் இடைநீக்கத்தை குறித்து பல்வேறு விசிக ஆதரவாளர்களே இல்ல தன்னை முற்போக்காளர்கள்னு காட்டிக்கிறவங்களே தன்னை தலித் ஆக்டிவிஸ்ட்னு காட்டிக்கிற நபர்களே பெரிய அளவுல ஆதவ் அர்ஜுனுக்கு ஆதரவாகவும் அண்ணன் திருமாவோட செயல்பாடுகளை, குறிப்பா அவரோட ஆளுமையை கேள்விக்குள்ளாக்குறத விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பலர் பொ பொதுவெளியில, சமூக ஊடகங்கள்ல. ஆனா நம்மளோட பார்வையிலிருந்து அண்ணன் திருமாவோட ஆளுமையில ஒரு துளி அளவும் சந்தேகம் கிடையாது. அவரோட முடிவுலையும் எந்த விமர்சனமும் இல்லை. ஆதவ் அர்ஜுனாவோட இடைநீக்கம் நிச்சயம் சரியானதே சரியானதே அப்படிங்கறதா நம்மளோட கருத்து. இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம சொன்னோம் இல்லையா, தங்களை முற்போக்குவாதிகளா இல்ல தலித் ஆக்டிவிஸ்டுகளா அப்படிங்கிற மாதிரி விசிக ஆதரவாளர்களா காட்டிக்கிட்டே அண்ணன் திருமாவோட ஆளுமையை கொஸ்டின் பண்றது அப்படிங்கிற வேலையை சிலர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் ஆதவ் அர்ஜுனா ச வழிகாட்டுதலின்படி விஜயோட கூட்டணி வைக்கல அப்படிங்கிறதுக்காகவே ஒரு சிலர்லாம் என்ன கமெண்ட் போடுறாங்கன்னா, நீங்க அம்பேத்கர் இழுத்துட்டு வந்த தே தேரை முன்னோக்கி எல்லாம் இழுக்க வேண்டாம், நீங்க இருந்த இடத்துல விட்டுருங்க, இனி நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் கமெண்ட் போடுறாங்க. எனக்கு பார்த்தா அவ்வளோ ஆச்சரியமாவும் என்னடா இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. நீங்க எதுக்கு தங்களை தலித் போராளிகளா காட்டிக்கிறீங்க, பெரிய ஆக்டிவிஸ்டா காட்டிக்கிறீங்க, முற்போக்குவாதிகளா காட்டிக்கிறீங்க? அவரோட அவரோட முப்பது வருஷ உழைப்ப, முப்பத்தஞ்சு வருஷ உழைப்ப இன்னைக்கு வந்த விஜய் கூட கூட்டணி வைக்கல அப்படிங்கிறதுனாலயே அவரோட ஒட்டுமொத்த கொள்கையை அடிச்சு தூளாக்கிட்டாங்க. ஒத்த வரியில கொள்கையும் உழைப்பும் தியாகத்தையும் தூசி மாதிரி ஊதி தள்ளிட்டாங்க. எந்த நேரமும் உயிருக்கு அச்சுறுத்தலான நிலையில எந்த பாதுகாப்பும் இல்லாம உயிரை துச்சம் என நினைச்சு தன்னை தலையே எடுத்தாலும் கொள்கையிலிருந்து மாற மாட்டேன், சனாதன எதிர்ப்புலையும் பாஜக எதிர்ப்புலையும் ஆர் எஸ் எஸ் எதிர்ப்புலையும் இந்துத்துவ எதிர்ப்புல இருந்தும் இம்மி அளவும் நகர்ந்து போக மாட்டேன், என் தலையே போனாலும் சரி அப்படின்னு உயிரையே துச்சம்னு உயிர் போனா போச்சு போடா அப்படிங்கிற மாதிரி களத்துல நிக்கிற ஒரு நபரை, ஒரு தலைவனை, ஒரு தியாக தலைவனை ஒரு செகண்ட்ல நீங்க இழுத்ததால இழுத்துட்டு வந்ததெல்லாம் போதும், நாங்க இனிமே முன்னாடி நீ இழுத்துக்கிறோம், நீங்க விலகிடுங்க, எதுக்கு இது இந்த மாதிரி விமர்சனம் அப்படின்னா விஜய் கூட கூட்டணி வைக்கலன்னு என்ன அற்பத்தனமான விமர்சனம் இதெல்லாம். இன்னொன்னு, இந்த இவங்களை மட்டும் நான் பேர் சொல்லியே சொல்லிடுறேன். ஷாலின் மரியா லாரன்ஸ் அப்படின்னு ஒரு பெண் அந்த சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. தன்னை தலித் ஆக்டிவிஸ்டா அவங்க அறிவிச்சிட்டு இருக்காங்க. பல சர்ச்சைகளான பேச்சுக்கள்லாம் அவங்க பேசியிருக்காங்க. நம்ம அவங்கள பெருசா விமர்சனம் பண்ணதில்லை. ஆனா இந்த விஷயத்துல நம்ம பேச வேண்டியது இருக்கு. அவங்க சொல்றாங்க, விசிகா வந்து துரோக துரோகிகளுக்கான கட்சி, அவங்க வந்து விலை போயிட்டாங்க, நம்பகத்தன்மை இல்லாத கட்சி அப்படிங்கிற மாதிரி அவங்க குறிப்பிடுறாங்க. எந்த அவங்க திமுக கூட்டணியில இருந்தாலும் இல்லை இனிமே வெளியே வந்துட்டாலும் அவங்க நம் நம்பகத்தன்மையை இழந்துட்டாங்க, அவங்க விலை போயிட்டாங்க அப்படிங்கிறத குறிப்பிட வராங்க. அதுக்கு எடுத்துக்காட்டா ரெண்டாயிரத்தி பதினாறுல இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அப்போ அன்னைக்கு சொன்னதுனாலதான் நீங்க போய் நாங்க நாங்க மட்டும் தனிச்சு நின்னுக்கிறோம், நீங்க போய் மக்கள் நல கூட்டணி உருவாக்குங்க அப்படின்னு அவர் சொன்னாராம். அவர் சொன்னாருன்னு அண்ணன் திருமாவே சொன்னதா அந்த பெண் வந்து பதிவிடுறாங்க. அண்ணன் திருமா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்களோட தொகுதி உடன்பாடுக்கு திமுக ஒத்துழைக்கல, தங்களோட தனி பலத்தை அவங்க காட்டணும் அப்படின்னு விரும்பினாங்க. அன்னைக்கு இன்றைய முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அன்னைக்கு அதை விரும்பினாரு, தங்களோட பெரும்பான்மையை நிரூபிக்கணும்னு விரும்பினாரு. எங்களோட கோரிக்கைகளுக்கு ஒத்துழைக்கல, அதனால அவங்க அவங்க கொள்கையில அவங்களோட நிலைப்பாட்டுல உறுதியா இருந்தாங்க. நாங்க அந்த அதுக்கோட ஒத்து போக முடியாதுன்னு விலகிட்டோம். அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்டணியில நாங்க போய் சேர வேண்டியதா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதை இந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்டாலின் கேட்டுக்கிட்டாருன்னு போய் மக்கள் நல கூட்டணியை உருவாக்குனாரு அன்னைக்கு இவரு அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். என்ன என்ன நீங்க பெரிய தலித் ஆக்டிவிஸ்ட், நீங்க என்ன முற்போக்க பேசி கழட்டி கிழிக்க போறீங்கன்னு தான் நமக்கு தெரியல. நம்ம இதுக்கு முன்னாடி இவங்களை விமர்சனம் பண்ணல. என்ன நீங்க நீங்க அப்படி என்ன நீங்க போற போக்குல இன்னொருத்தரோட உழைப்பை அப்படி மட்டம் தட்டிட்டு போறதுல உங்களுக்கு என்ன இருக்கு? அது ஒரு சூழ்ச்சியான உழைப்பு, ஒரு வஞ்சகமானது அப்படின்னா பரவாயில்ல, மக்களை சுரண்டிக்கிட்டு இருக்குன்னா பரவாயில்ல, நம்மளை த தன்னை நம்பி வந்தவங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா பரவாயில்ல, தன் மக்களுக்காகவே தன்னை ஒப்படைச்சுக்கிட்ட தன்னை தியாகம் பண்ணிக்கிட்ட ஒரு தலைவனை தலைவனை பார்த்து நீங்க போற போக்குல ஸ்டாலின் சொன்னதுனாலதான் இவர் மக்கள் நல கூட்டணி அமைச்சாரு அப்படிங்கன்னு அவர் கொடுத்த விளக்கத்தை வேற மாதிரி திரிச்சு கூற வேண்டிய நோக்கம் என்ன? உங்களோட நோக்கம் தான் என்ன? நீங்கெல்லாம் எப்படி நீங்க தலித் ஆக்டிவிஸ்ட்னு உங்களை கிளைம் பண்ணிக்கிறீங்க? வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? இப்படி சமூக வலைதளங்களை திடீர்னு அதாவது வேற யாராவது பேசினா தங்களை அப்படியே தலித் ஆக்டிவிஸ்டுகளா காட்டிக்கிறது, தலித்துகளின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறவங்களா காட்டிக்கிறது. ஆனா விடுதலை சிறுத்தைகளை கடிச்சு வைக்க மட்டும் எல்லாரும் ஒண்ணு கூடி வந்து கடிக்கிறது, ஆதரவாளர்கள் போர்வையிலே வந்து கடிக்க வந்துடுறது. இத்தனை பேரையும் இவ்வளவு நெருக்கடிகளையும் சமாளிச்சுக்கிட்டு இந்த தலைவன் தன்னோட ஆளுமையும் ஆளுமையும் கொள்கையும் விடாப்புடியா தன்னையே தியாகம் செஞ்சு காப்பாத்திட்டு வந்திருக்கிறது வியப்பிலும் வியப்பான விஷயமா இருக்கு. இது ஒரு விசிகா விடுதலை சிறுத்தைகளோட கட்சி விவகாரம், பேசு பொருளாச்சு, சஸ்பெண்ட் பண்ணாங்க. இதுக்கு நீ ஏன் விளக்கம் கொடுக்கணும்? நீ என்ன அந்த கட்சிக்காரனா? அவங்களுக்கு ஏன் நீ முட்டு கொடுக்க வந்த அப்படின்னா, நாம இன்னைக்கு இந்த இந்த பதிவு போடுறதுக்கான ஒரே காரணம் அண்ணன் திருமா அவர்களோட ஆளுமையை கேள்விக்குள்ளாக்குறது தான். அவர் மேல விசிகாவோட ஆதரவாளர்கள்ங்கிற பேர்லையும் எதிர்ப்பாளர்கள்ங்கிற பேர்லையும் தொடர்ந்து அவதூறுகளை அள்ளி தெளிக்கிறத தெளிக்கிறதுக்கு பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் அவரோட ஆளுமையை கொஸ்டின் பண்ணா நாம பதில் கொடுக்க வேண்டியிருக்கு. நீ ஏன் பதில் கொடுக்கணும் அவரோட ஆளுமையை கொஸ்டின் பண்ணா அப்படின்னா, அவரு இப்ப நீங்க தந்தை பெரியாரோட ஆளுமையோ அவரோட அவரோட உழைப்பையோ நீங்க கேள்வி எழுப்புனீங்க, அதை நீங்க கொச்சைப்படுத்துறீங்க அப்படின்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கா இல்லையா? தங்களை முற்போக்குவாதிகளா பெரியாரியவாதிகளா அறிவிச்சுக்கிட்ட எல்லாருக்கும் இருக்கா இல்லையா? அம்பேத்கரை இந்துத்துவ அம்பேத்கர்னு சங்கி கூட்டம், இந்துத்துவ பயங்கரவாத கும்பல் சொன்னா அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய தேவையும் கடமையும் நமக்கு இருக்கா இல்லையா? எப்படி அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் அவங்களோட செயல்பாடையும் உழைப்பையும் அவங்களோட கொள்கையும் யாராவது கேள்வி எழுப்பினா அதை கொச்சைப்படுத்தினா அதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு இருக்குன்னு நம்ம கருதுறோமோ, அதே போலதான் இந்த நூற்றாண்டுக்கான ஒரு மிகப்பெரிய தியாக தலைவனை, அவரோட ஆளுமையை, அவரோட உழைப்பை நீங்க யார் கேள்வி எழுப்பினாலும் கொச்சைப்படுத்தினாலும் அவரோட கொள்கையில அவரோட கொள்கையை தவறா பேசினாலும் அவரோட ஆளுமையை தவறா பேசினாலும் அதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு நமக்கு வந்துருது. அவர் எல்லோருக்குமான தலைவர், அவர் தியாக தலைவர், அவர் நமக்கான தலைவர் அப்படிங்கிற காரணம் தான் இதுதான் இதுதான் நாம இப்போ இந்த பதிவேற்றதுக்கான காரணம். அவர் கட்சியில பொறுப்புல இருக்கணும்னு அவசியம் இல்லை, கட்சி உறுப்பினரா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாம அந்த தலைவனை புரிஞ்சுக்கிட்டா போதும், எல்லோரும் அவருக்காக குரல் கொடுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.